தேர்தல் வாக்குறுதியா? குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் தரேன்னாரு.
நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல டெம்பரரி டீச்சரா வேலை பார்க்குறேன். பார்க்குற வேலை, கல்வி தகுதி ரெண்டுமே சமம் தான்.
கொரோனா டைம்ல எங்க உயிரை கொடுத்து வேலை செஞ்சோம்.
எங்க அடிப்படை கோரிக்கை நாங்க போகானா கூட மாத்துக்கானு பார்க்காம போலீஸை வச்சு அடிக்காங்க.
என்ன தகுதி பார்த்து நிராகரிச்சுட்டாரு.
ஆனா சமமான வேலைக்கு சமமான ஊதியம் கிடைக்கல எங்களுக்கு.
ஆனா இது வரையும் நம்மள ஜாப்ல பர்மனன்ட் ஆக்கல.
இது என்னங்க நியாயம்?
இது என்ன நியாயம்?
ஒற்றைவிரலால்_ஓங்கிஅடிப்போம், இரட்டைஇலைக்கே_வாக்குஅளிப்போ. ஒற்றைவிரலால்_ஓங்கிஅடிப்போம், இரட்டைஇலைக்கே_வாக்குஅளிப்போ.
அம்மா சொன்னாரே, எங்க அம்மா சொன்னாரே, எங்க மக்களே எங்க மக்களே, அன்பா எல்லாமே செய்யும் தாயா வந்தோமே, எங்க மக்களே மக்களே. ஏழை வீட்டுல புத்த மன்னவ எங்க இபிஎஸ் வாராரே, மக்களின் கஷ்டத்தை வாழ்ந்தே பார்த்தவர் கை கொடுக்க வாராரே.
நெஞ்சு எதுக்கும் துணிஞ்சதா, கைகள் கொடுத்து செவந்ததா, இந்த வழியை கொடுத்ததே எங்க புரட்சி தலைவர்.
ரெட்டல ரெட்டல வந்தது வாக்களி போடையா, பார் மக்களை மக்களை காக்குது வாக்களி போடம்மா. யார் கருத்தை திடிச்சு நசுக்கி அடக்க வந்தாலும் பார் ரெட்டல ரெட்டல காக்குது வாக்களி போடையா.
ஒற்றை விரலால்_ஓங்கிஅடிப்போம், இரட்டை இலைக்கே_வாக்குஅளிப்போ. ஒற்றை விரலால்_ஓங்கிஅடிப்போம், இரட்டை இலைக்கே_வாக்குஅளிப்போ. யோசிச்ச திட்டமெல்லாம் கூடி வந்த கைகள் சேரணுமே, அம்மா பெண்களும் முன்னிருக்க நம்பி வந்த வெற்றியும் சேர்ந்தது காரணம் தானே.
என்ன சொன்னாலும் அதை செஞ்சு வந்தோமே, ஒரு பச்சை துண்டால கரை சுத்தம் செய்வோமே.
எடப்பாடி யாரு போல வீரர் யாரு, எதிராளி கால கொடி நாட்டுவாரு.
திட்டம் கொடுத்தமே, தொத்து நோய தடுத்தமே, உங்க நலனுக்கே எங்க மூச்ச கொடுப்போமே. போத உலகத்தில் நல்ல பாதை கொடுப்போமே, கல்வி வழியில சீறி நடப்போமே. எடப்பாடி இடம் தேடி வரப்போது காவேரி.
கொடுத்த உணவகம் என்று உனக்கு துணை வரும், மக்கள் ரசிக்கும் முதல்வரும் வந்தா மாற்றம் பிறந்திடும்.
ரெட்டல ரெட்டல வந்தது வாக்களி போடையா, பார் மக்களை மக்களை காக்குது வாக்களி போடம்மா.
தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம், ஊழலை தட்டி கேட்போம், சமத்துவத்தை காப்போம்.
ரெட்டல ரெட்டல வந்தது வாக்களி போடையா பார் மக்களை மக்களை காக்குது வாக்களி போடம்மா. யார் கருத்தை திணிச்சு நசுக்கி அடக்க வந்தாலும் பாரட்டல ரெட்டல காக்குது வாக்களி போடையா.
எடப்பாடி யாரு, போல வீரர் யாரு, எதிராளி வாழ கொடி நாட்டுவாரு.